வணக்கம், நான் மெய்யான் குளோபலில் இருந்து. நாம் அன்றாட வாழ்வில் முருங்கை இலைகளை ஏன் தவறாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும்? அன்றைய காலகட்டங்களில் பொதுவாக தமிழர்கள் வீட்டிற்கு ஒரு மரமாக முருங்கையை வளர்த்தார்கள். ஏனென்றால் முருங்கைக்கீரையில் மிகுந்த ஊட்டச்சத்துக்களும் விட்டமின்களும் புரதங்களும் நிரம்பியுள்ளது. குறிப்பாக சொல்லப்போனால் இரும்புச்சத்து மிக அதிகம். மற்ற கீரைகளை விட 3 மடங்கு இரும்புச்சத்து இதில் அதிகம் உள்ளது. எடுத்துக்காட்டாக 28 மில்லிகிராம் அயன் 100 கிராம் முருங்கை இலையில் உள்ளது. இரும்புச்சத்து குறைபாடு என்பது உடலில் ஆரோக்கியமான சிவப்பு இரத்த அணுக்கள் குறைவாக இருப்பதற்கான பொதுவான காரணமாகும். இதை இரத்த சோகை என்று அழைப்பார்கள். கர்ப்பிணி பெண்கள் இரும்புச்சத்து குறைபாடால் குழந்தையின் வளர்ச்சி தாமதமாகிறது. உடல் சோர்வாக காணப்படும், அடிக்கடி தலைவலி, மூச்சு திணறல் ஏற்படும். உலக பொருளாதார அமைப்பின்படி 40% குழந்தைகள், 37% கர்ப்பிணி பெண்கள் மற்றும் 30% பெண்களும் இந்த நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே முருங்கைக்கீரையை தொடர்ந்து நாம் சாப்பிட்டு வர இரத்த சோகை நோயை தடுக்கலாம். நன்றி.